அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் துஆக்களை மனனம் செய்வோம் என்ற தலைப்பில் ரமலான் கால பகுதிகளில் கிட்டத்தட்ட 14 துஆக்களை உங்களது சிந்தனைக்கு அறிமுகப்படுத்தி அதை நாம் எப்படி மனனம் செய்ய வேண்டும், மனனம் செய்த அந்த துஆக்களை எப்படி மறக்காமல் இருப்பது என்ற வழிகாட்டலாக உங்களுக்கு அந்த 14 துஆக்களையும் தொகுத்து வழங்கியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது 15வது துஆ. இந்த துஆவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிந்த இலகுவான துஆ தான். சில நேரங்களில் நாங்கள் அலட்சியமாக கவனீனமாக மறந்திருப்போம். அதை நினைவூட்டும் வண்ணமாக இந்த துஆவை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்துகின்றோம். கத்தாதா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களிடம் கேட்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தித்து வந்த பிரார்த்தனை எது என்று கேட்ட பொழுது பின்வரக்கூடிய துஆவை நினைவுபடுத்துகின்றார்கள். இந்த செய்தி முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபில் 5219வது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது என்ன துஆ? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனதௌ வஃபில் ஆஹிரதி ஹஸனதௌ வகினா அதாபன்னார். மூன்று விஷயங்களை உள்ளடக்கி இந்த துஆவை நினைவுபடுத்துகின்றார்கள். இந்த துஆ குர்ஆனிலும் 2வது அத்தியாயம் 201வது வசனத்தில் இடம்பெற்றிருக்குது. இதனுடைய பொருள் என்ன? இந்த உலகத்தில் உள்ள நலவுகளையும் மறுமையில் உள்ள நலவுகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக, மேலும் நரகத்துடைய வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்ற பொருளடங்கிய துஆவைத்தான் குர்ஆனிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஓதி வந்திருக்கிறாங்க. அப்போ பாடமாக்கக்கூடிய அந்த அமைப்பை பொறுத்தவரை முதலாவது வரி நான் வழமையாக சொல்வதை போன்று ஒரு நோட்டில் ஒரு கொப்பியில் என்ன செய்யுங்க, குறித்து கொள்ளுங்க, எழுதி கொள்ளுங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன், இந்த முதலாவது வரி ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன், அது அப்படி சொல்லுங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன். இப்போ எழுதியதை நீங்கள் ஒரு 5 தடவை பார்த்து சொல்லுங்க, பிறகு பார்க்காம சொல்லி பாருங்க. பிறகு ரெண்டாவது வரி வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன், வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன், வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன். இது ரெண்டாவது வரி. மூணாவது வரி வகினா அதாபன்னார், வகினா அதாபன்னார், வகினா அதாபன்னார். சில நேரங்களில் அந்த வக்கீனா அதாபன்னார் மட்டும்தான் உங்களுக்கு சில நேரம் தடுமாறலாம், மற்றதெல்லாம் உங்களுக்கு என்ன லேசாக வரும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். பாடமாக்கும் போது அந்த உடைச்சு உடைச்சு மூணு வரியை பாடமாக்குங்க. முதலாவது பாடமாக்குங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன். ரெண்டாவது ஸ்டெப் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன், வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன். மூணாவது வகினா அதாபன்னார், வக்கினா அதாபன்னார். இப்போ மூணு வரியா என்ன செஞ்சீங்க, உடைச்சு பாடமாக்கிட்டீங்க. இப்போ சேர்த்து பாடம் சொல்கிற நேரத்தில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். என்ன செய்யுங்க, அப்படி ஓதுங்க. ஓதக்கூடிய நேரத்தில் அந்த பொருளை சுருக்கமாக நினச்சி கொள்ளுங்க. முதல் கட்டம் என்ன, இந்த உலகத்தில் உள்ள நலவுகள் மறுமையில் உள்ள நலவுகளை எங்களுக்கு தந்தருள்வாயாக, நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. அப்போ இந்த துவாவை என்ன செய்யுங்க, அடிக்கடி நான் சொல்லித்தரக்கூடிய அந்த வளமையாக சொல்லக்கூடிய சஜிதாக்களை நிறைய நீங்கள் ஓதக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் அத்தியாயத்தில் உட்காந்து சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் என்ன செய்யுங்க, அதிகமாக சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் எந்தெந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் துவாக்கள் கேட்குறீங்களோ அப்பெல்லாம் இந்த துவா ஓதக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓதிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு உலகத்தில் இது இது இதுன்னு குறிப்பிடாம என்னென்ன நலவுகள் இருக்குதோ எல்லாத்தையும் தந்திரியா அல்லாஹ், மறுமையில் என்னென்ன நலவுகள் இருக்குதோ அதையும் எல்லாத்தையும் தந்திரியா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. அழகான துவா பாடமாக்கி வளமையாக ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய பழக்கத்தை அமைச்சு கொள்ளுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.